الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. சூரத்து ஆல இம்ரான், ஆல இம்ரானினுடைய அறுபத்தி ஓராவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: நபியே, ஈசாவை பற்றியுள்ள உண்மை ஞானம் உமக்கு வந்த பின் இது பற்றி எவரேனும் உம்மிடம் தர்க்கம் செய்தால் அவரிடம் வாருங்கள், எங்களுடைய ஆண் மக்களையும் உங்களுடைய ஆண் மக்களையும் எங்களுடைய பெண் மக்களையும் உங்களுடைய பெண்களையும் இன்னும் எங்களையும் உங்களையும் நாம் அழைத்து ஒன்று திரட்டி பிறகு அல்லாஹ்விடம் நாம் இறைஞ்சுவோம். பொய்யர்களின் மீது அல்லாஹ்வின் சாபத்தை நாம் ஆக்குவோம் என்று நீர் கூறுவீராக என்பதாக அல்லாஹு தாலா சொல்லித் தருகிறான். அந்த நஜ்ரான் தேசத்து வாசிகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார்கள். வந்து ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய விஷயத்தில் நீங்க என்ன சொல்றீங்க? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல்லாஹு வ ரசூலு, அவர் அல்லாஹ்வினுடைய அடியானாகவும் அல்லாஹ்வினுடைய தூதராகவும் இருக்கிறார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கொடுத்த போது அந்த நஜ்ரான் தேசத்து வாசிகள் அப்படியே விடவில்லை. அவர்கள் அடுக்கடுக்காக கேள்விகளை அடுக்குகிறார்கள். அதாவது, எங்களுடைய ஈசா நபி மாதிரி ஒரு ஆள் நீங்க காட்ட முடியுமா? எங்களுடைய ஈசா நபி யாருன்னா தந்தை இல்லாமல் படைக்கப்பட்டவர், அவர் மாதிரி ஒரு ஆள் இருக்காங்களா உலகத்துல யாராவதுன்னு அல்லாஹ் தாலாவே ஆயத்தை இறக்கி வைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் என்ன செய்தோம்? தந்தை இல்லாமல் படைத்தோம். ரெண்டு பேருக்கும் குன் என்கின்ற வார்த்தையை வைத்துதான் நாம் படைத்தோம். அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அல்லாஹு தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த ஆயத்தை இறக்கி வைக்கிறான். அதாவது அவர்களை முபாஹலாவிற்கு அழையுங்கள். முபாஹலா என்றால் சொன்னால் ஒன்று கூடி விவாதம் செய்வது, விவாதம் செய்து இந்த மாதிரி அல்லாஹ் தஆலாவுடைய சாபம் இறங்கட்டும் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கட்டும் என்பதாக. முபாஹலா என்றால் விவாதம் செய்வது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நபியே, நீங்க அவர்களை விவாதம் செய்வதற்காக வேண்டி, முபாஹலா செய்வதற்காக வேண்டி நீங்கள் அழையுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் அவர்களுக்கு சொல்லித் தருகிறான். இந்த நஜ்ரான் தேசத்து மக்கள் எல்லாம் வந்த உடனே, இந்த வார்த்தையை கேட்ட உடனே அப்படியே திரும்பி தன்னுடைய தலைவரின் பக்கம் ஓடி போயிட்டானுங்க. தன்னுடைய தலைவர்கிட்ட போய் கேட்கிறாங்க, இந்த மாதிரி நாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றோம், சென்று இந்த மாதிரி வார்த்தைகளை சொன்னோம், அவர் எங்களை என்ன செய்யறாரு, முபாஹலாவிற்கு அழைக்கிறார், நாங்க போகட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த கூட்டத்தினுடைய நஜ்ரான் தேசத்திலிருந்து வந்த அந்த கூட்டத்தினுடைய தலைவர்கிட்ட போய் மக்கள் எல்லாம் சொல்லும் பொழுது அந்த மக்கள் சொல்கிறார், நீங்க போய் பேசின நபரிடம் சென்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா அந்த தலைவருடைய பேர் ஆக்கிப். அந்த ஆக்கிப் சொல்கிறார், நீங்கள் எந்த மனிதரிடத்தில் சென்று விவாதம் செய்கிறீர்களோ அவர் சொல்வது அனைத்தும் உண்மை. அவர் சொன்னால் அவர் இந்த மலை இங்கே நகர வேண்டும் என்பதாக சொன்னால் அந்த மலை அப்படியே நகர்ந்துவிடும். அந்த அளவிற்கு உண்மை பேசக்கூடிய அந்த நபர், அந்த நபரிடத்தில் சென்று நீங்கள் முபாஹலாவிற்கு விவாதம் செய்தீர்களே, போய் ஒழுங்கா அவர்கிட்ட போய் நீங்க என்ன செய்யுங்க, இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சிருங்க, இல்லை அவர் என்ன சொல்றாரோ அதை அப்படியே கட்டுப்பட்டு நடங்கள் என்பதாக அந்த தலைவர் தன்னுடைய கூட்டத்தை பார்த்து சொல்கிறார். தஃசீர்களை எழுதுகிறார்கள், அவர்கள் மட்டும் முபாஹலாவிற்கு வந்திருந்தார்கள் என்றால், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய விஷயத்தில் விவாதத்திற்கு வந்திருந்தார்கள் என்று சொன்னால், முசிஹில் ஹனாஜீரல் கருதான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய விஷயத்தில் விவாதத்திற்கு அவர்கள் வந்திருந்தார்கள் என்றால் இந்த மாதிரி முபாஹலா செய்து அல்லாஹ்வினுடைய சாபம் அவர்கள் மீது இறங்கி ஒட்டுமொத்த நஸ்ரானிகளும் குரங்குகளாக அல்லது பன்றிகளாக மாற்றப்பட்டிருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தடவை தெருவுல போய்கிட்டு இருக்கும்பொழுது ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவங்க ரெண்டு கையிலையும், நாயகத்துக்கு பின்னால் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அவர்களுக்கு பின்னால் அலி ரலியல்லாஹு தஆலா, இப்படி குடும்பத்தோட நடந்து போய்கிட்டு இருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போய்கொண்டிருக்கின்ற அந்த சமயத்துல ஒரு நசராணி பார்த்து இந்த மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழ்ந்து, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இகழ்ந்து, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாஹ் தஆலாவால் படைக்கப்பட்டவர், அவர் அல்லாஹ், அல்லாஹ்வினுடைய மகன், அவர் அவர்தான் கடவுள் என்பதாக சொல்லுகின்ற அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நசராணி கூட்டத்தை பார்த்து சொல்கிறார்கள், அஸ்லிமு, நீங்கள் இஸ்லாத்திற்குள்ளே நுழைந்து விடுங்கள், இல்லை என்றால் மிகப்பெரிய பாதிப்பு உங்களை எதிர்கொண்டிருக்கிறது என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது ஒட்டுமொத்த நசராணிகளும் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, இந்த மாதிரி நீங்க உங்களுடைய மார்க்கத்தில் இருந்து கொள்ளுங்கள், அனுசப்பித்து அலாதீனா, நாங்கள் எங்களுடைய மார்க்கத்தில் இருந்துக்கிறோம்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கிறார்கள், இஸ்லாத்துக்குள்ளே வாருங்கள் என்பதாக அழைக்கின்ற பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், யார் நபியே முகம்மதே, நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தில் இருந்து கொள்ளுங்கள், நாங்கள் எங்களுடைய மார்க்கத்தில் இருந்து கொள்கிறோம் அப்படிங்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வார்த்தையை சொல்றாங்க, நீங்க இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னா உங்க மேல நாங்கள் போர் தொடுக்க மாட்டோம். இல்லை இஸ்லாத்துக்குள்ள வரவில்லை என்றால் கண்டிப்பாக உங்களின் மீது போர் தொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும், போருக்கு நீங்க தயாரா? அந்த நசராணிகளை பார்த்து கேட்கிறாங்க, போருக்கு நீங்க தயாரான்றாங்க. அதற்கு அந்த நசராணிகள் சொன்னார்கள், அரபிகள்கிட்ட போர் செய்யற அளவுக்கு எங்களுக்கு சக்தி இல்லை, சரி வேற என்னதான் வழி என்பதாக யோசிக்கின்ற போது அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எங்களுடைய ஜிசியா என்று சொல்லக்கூடிய வரியை நாங்கள் கட்டி விடுகிறோம், நாங்கள் எங்களுடைய மார்க்கத்தில் இருக்கிறோம், நீங்கள் உங்களுடைய மார்க்கத்தில் இருங்க, ஜிசியா என்ற வரியை நாங்கள் கட்டிடுறோம்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜிசியா வரிக்கு ஒப்பந்தம் அளிக்கிறார்கள். அதுக்கப்புறம் அவங்க கேட்டானுங்க, இந்த மாதிரி நாங்கள் நஜரான் தேசத்திலிருந்து வர்றோம், எங்க ஊர்ல போய் தான் நாங்கள் வரியை வசூல் செஞ்சு நாங்கள் கொடுக்கணும், இப்ப எங்களுடைய ஊரில் வசூல் செய்து உங்களிடத்தில் கொடுத்து விடுவதற்காக வேண்டி எங்களுடன் ஒரு நம்பிக்கையான ஒரு நபரை நீங்கள் அனுப்ப வேண்டும் என்பதாக அந்த நஜரான் தேசத்து மக்கள் கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உபைத் இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அந்த நஜரான் தேசத்து மக்களுடன் அனுப்பி வைக்கிறார்கள் வரியை வசூல் செய்வதற்காக வேண்டி. அதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் சொல்லி தருகிறான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தெளிவான விளக்கம் கொடுத்ததற்கு பின்னாலும் யாராச்சும் தர்மம் செஞ்சாங்கன்னா இந்த முபாஹலாவிற்கு நீங்கள் அழையுங்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகளின் பின்னணியில் இருக்கின்ற வரலாற்று பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். சலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.